ஜெயிக்குமா செந்தில் பாலாஜியின் ஜெயில் ஸ்கெட்ச்? அண்ணாமலையின் சொந்த தொகுதியில் மலருமா தாமரை? karur தொகுதியில் கண்டமாக போவது யார்? ரெஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். எங்களுக்கு கிடைச்ச தரவுகளின் அடிப்படையில் karur தொகுதியை யார் கைப்பற்ற வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த இந்த வீடியோவில் நான் சொல்ல போறேன். அதே மாதிரி அங்கே யார் ஜெயிப்பா அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க நேயர்களே. சரி வாங்க, karur தொகுதியுடைய அரசியல் கணக்கு வழக்க கூட்டி கழிச்சு பார்த்துருவோம். இது தேர்தல் பிரீமியர் லீக். karur தொகுதியை பொறுத்த வரைக்கும் விவசாயமும் தொழில் வளமும் நிறைந்த இடமாக இருக்குது. அதாவது பஸ் பாடி கட்டுறது இந்த மாதிரியான தொழில்கள் karur தொகுதிக்கு உட்பட்ட இடங்கள்ல நடக்குது. அதே போல விவசாயமும் இந்த தொகுதியின் முக்கிய ஒரு வேலை வாய்ப்பாகவும் தொழிலாகவும் இருக்கிறது. இந்த தொகுதியின் வாக்காளர் எண்ணிக்கை 14,21,494. karur தொகுதியில ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன அப்படின்னா, 4 மாவட்டங்களைச் சேர்ந்த சட்டமன்ற தொகுதிகள் karur நாடாளுமன்ற தொகுதிக்குள்ள வருது. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வேடச்சந்தூர், அரவக்குறிச்சி, karur, கிருஷ்ணராயபுரம், மணப்பாறை, விராலிமலை. இதுல வேடச்சந்தூர் திண்டுக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த சட்டமன்ற தொகுதி, அதே போல மணப்பாறை திருச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த சட்டமன்ற தொகுதி, விராலிமலை புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்தது. இந்த 6 இடங்கள்ல கடந்த சட்டமன்ற தேர்தலில் 5 இடங்களை திமுக கூட்டணி கைப்பற்றியது. ஒரு இடத்துல, அதாவது புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலையில அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் சி விஜயபாஸ்கர் ஜெயிச்சார். சரி, இப்ப இந்த நாடாளுமன்ற தேர்தலில் karur தொகுதியில யார் யார் போட்டி போடுறா அப்படின்னு பார்த்துடலாம். இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும், அதாவது திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் கட்சிக்கு karur தொகுதி ஒதுக்கப்பட்டிருக்கு. அங்க வேட்பாளரா சிட்டிங் எம்பி jothimani மறுபடியும் களமிறங்கி இருக்கிறாங்க. இவங்க வேட்பாளரா வந்ததே பல தடைகளை தாண்டி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு சொன்னா, ஜோதிமணிக்கு மறுபடியும் சீட் கொடுக்க கூடாதுன்னு காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவங்களே ரத்தத்துல கடிதம் எழுதி தலைமைக்கு அனுப்புன சம்பவம் எல்லாம் நடந்துச்சு. அதே மாதிரி திமுக தரப்புலையும் ஜோதிமணிக்கு மறுபடியும் சீட் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டதாலாம் தகவல்கள் வெளியில வந்துச்சு. அதாவது முதல்ல karur தொகுதியில நாமே போட்டி போடலாம் அப்படின்னு சொல்லி அந்த மாவட்ட திமுக நிர்வாகிகள் தலைமையிடம் தெரிவித்ததாகவும், அப்படி இல்லை ஒருவேளை நீங்க காங்கிரஸ் கட்சிக்கு இந்த தொகுதியை கொடுத்தா நிச்சயமா மறுபடியும் jothimani போட்டியிடக்கூடாது அப்படின்னு ஒரு நிபந்தனை விதித்ததாகவும்லாம் தேர்தல் அறிவிக்கப்படுறதுக்கு முன்னாடி தகவல்கள் வெளியில வந்துச்சு. ஆனா அதையெல்லாம் தாண்டி தனக்கு இருக்கக்கூடிய டெல்லி செல்வாக்கை பயன்படுத்தி jothimani மறுபடியும் சீட் வாங்கிட்டாங்க அப்படிங்கிறது தான் தற்போது சொல்லப்படக்கூடிய விஷயம். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் தங்கவேல் அப்படிங்கிறவர் களமிறக்கப்பட்டிருக்கிறாரு. அதே போல பாஜகவில் செந்தில்நாதன் வேட்பாளராக போட்டி போடுறார். நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் கருப்பையா அப்படிங்கிறவர் வேட்பாளராக களமிறக்கப்பட்டிருக்கிறார். சரி, இந்த வேட்பாளர்களுடைய பலம் பலவீனம் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஜோதிமணியை பொறுத்த வரைக்கும் சிட்டிங் எம்பி அப்படிங்கிறதே அவங்களுக்கு ஒரு பெரிய பலவீனமாகத்தான் இருக்கு அப்படிங்கிறது தான் கரூரிலிருந்து வரக்கூடிய தகவல். 5 வருஷமா நீங்க எங்க போனீங்க? கொரோனா காலத்துல நாங்க கஷ்டப்பட்டப்பெல்லாம் நீங்க எங்களை வந்து பார்க்கல, எங்க கூட நிக்கலன்னு தொகுதி வாக்காளர்கள் பிரச்சாரத்துக்கு போற ஜோதிமணியோட வாக்குவாதம் பண்ற காணொலிகள் எல்லாம் வந்துகிட்டே இருக்குது. ஒரு குறிப்பிட்ட சதவீத மக்கள் மத்தியில ஜோதிமணிக்கு ஒரு எதிர்ப்பு இருக்கு அப்படிங்கிறத தான் இந்த வீடியோக்கள்லாம் சொல்லுது. மக்கள்கிட்ட மட்டும் கிடையாது, சொந்த கட்சிக்குள்ளேயும் சரி, கூட்டணி கட்சியான திமுகவோடையும் சரி ஜோதிமணிக்கு ஒரு இணக்கமான உறவு இல்லை. இன்னும் சொல்ல போனா 2019 jothimani வெற்றி பெற மிக முக்கிய காரணமாக இருந்த திமுக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியோட கூட ஜோதிமணிக்கு ஒரு இணக்கமான உறவு இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. கூட்டணி கட்சிக்காரங்களை மதிக்கிறது இல்லை, அதே மாதிரி சொந்த கட்சிக்காரங்களையும் மதிக்கிறது இல்லை. இதெல்லாம் jothimani மீது தொடர்ந்து வைக்கப்பட்ட புகார்கள். இதெல்லாம் தேர்தலில் ஒரு செட்பேக்கை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனால தான் ஜோதிமணிக்கு மறுபடியும் சீட் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொந்த கட்சியான காங்கிரஸை சேர்ந்தவர்களும் சரி, கூட்டணி கட்சியான திமுகவை சேர்ந்தவர்களும் சரி தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வந்தாங்க. ஆனால் அதையெல்லாம் மீறி காங்கிரஸ் தலைமை ஜோதிமணிக்கு மறுபடியும் ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறாங்க. ஸோ தலைமை இப்படி ஒரு முடிவெடுத்த பிறகு திமுகவாகட்டும் அல்லது காங்கிரஸ் ஆகட்டும் ரெண்டு பேருமே ஜோதிமணியுடைய வெற்றிக்காக உழைக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, அந்த தொகுதியுடைய முக்கிய அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி இப்ப சிறையில் இருக்கிறாரு. என்னதான் அவர் சிறையில இருந்தாலும் தொகுதி தன்னுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கு அப்படிங்கிறத காட்ட வேண்டிய கட்டாயத்துல செந்தில் பாலாஜி இருக்கிறாரு. அதனால சிறையில இருந்தபடியே பல ஸ்கெட்சுகளை போட்டு கொடுத்து நிர்வாகிகள்கிட்ட செந்தில் பாலாஜி வேலை வாங்கிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற தகவல் கரூர்ல இருந்து வருது. ஸோ பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் ஜோதிமணிக்காக திமுக வேலை பார்க்கறது அவங்களுக்கு ஒரு பெரிய பலமாக இருக்குது. அடுத்ததாக அதிமுக வேட்பாளர் தங்கவேல். இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, தங்கவேலை சொந்த கட்சிக்காரங்கள்ல நிறைய பேருக்கே தெரியல அப்படிங்கிறாங்க. பெரிய அளவுக்கு அறிமுகம் இல்லாத ஒரு நபராக இருக்கிறார். அதுவே அவருக்கு மைனஸாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இருந்தா கூட தங்கவேலுக்காக முன்னாள் அமைச்சர்கள் MR விஜயபாஸ்கரும் சி விஜயபாஸ்கரும் களத்தில் இறங்கி பயங்கரமா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இது அவருடைய பெரிய பலமாக பார்க்கப்படுது. மூன்றாவதாக bjp வேட்பாளர் செந்தில்நாதன். இவர் அதிமுகவிலிருந்து தான் பாஜகவுக்கு போனவர். 2011 சட்டமன்ற தேர்தலில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவால போட்டி போடுறதுக்கு வாய்ப்பு தரப்பட்ட ஒரு கேண்டிடேட் தான் செந்தில்நாதன். அது மட்டும் இல்ல, அந்த தேர்தலில் அதிமுக சார்பா போட்டி போட்டவங்கள இவர் தான் வயதில் மிக மிக இளையவர். தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு மட்டும் கிடையாது, இளைஞர் இளம்பெண் பாசறையில செந்தில்நாதனுக்கு பொறுப்பு கொடுத்தாங்க ஜெயலலிதா. இருந்தாலும் 2011 தேர்தலில் குறைந்த வாக்கு வித்தியாசத்துல அரவக்குறிச்சி தொகுதியில செந்தில்நாதன் தோற்று போயிட்டாரு. அதற்கு காரணமாக சொல்லப்பட்டது செந்தில் பாலாஜி. அவரு அப்ப அதிமுகவில் மாவட்ட செயலாளராக இருந்தாரு. karur தொகுதியில போட்டி போட்டு ஜெயிச்சாரு. எங்க அரவக்குறிச்சியில செந்தில்நாதன் ஜெயிச்சுட்டா தனக்கு போட்டியாக வந்துருவார் அப்படிங்கிற அச்சத்துல உள்ளடி வேலை பார்த்து செந்தில்நாதனை தோற்கடிச்சதே செந்தில் பாலாஜி தான் அப்படிங்கிற பேச்செல்லாம் அப்போது எழுந்தது. திரும்ப 2019 மறுபடியும் அரவக்குறிச்சி தொகுதியில செந்தில்நாதனுக்கு அதிமுக தலைமை வாய்ப்பு கொடுத்தது. ஆனா அப்ப செந்தில் பாலாஜி திமுகவுக்கு போயிட்டாரு. ஸோ ஃபைட்டுங்கிறது செந்தில் பாலாஜி வெர்சஸ் செந்தில்நாதன் இருந்தது. அதுல செந்தில்நாதனை வீழ்த்தி செந்தில் பாலாஜி ஜெயிச்சாரு. இந்த நிலைமையில தொழிலதிபரான செந்தில்நாதன் அதிமுகவிலேருந்து பாஜகவுக்கு போயிட்டாரு. அங்க இப்ப அவருக்கு தேர்தலில் போட்டியிடுவதற்கான வாய்ப்பு தரப்பட்டிருக்குது. கரூரை பொறுத்த வரைக்கும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையின் சொந்த தொகுதி. அதனால அவரே அங்க களமிறங்குவாரு அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்பட்டது. இருந்தாலும் அவரு கோயம்புத்தூருக்கு போயிட்டாரு. ஸோ செந்தில்நாதனுக்கு வாய்ப்பு தரப்பட்டிருக்குது. செந்தில்நாதன் ஏற்கனவே அதிமுக சார்பாக போட்டியிட்டு மக்களிடம் அறிமுகத்தை பெற்றவர். அது அவருக்கு ஒரு பெரிய பலமாக பார்க்கப்படுது. இருந்தாலும் அண்ணாமலை போட்டியிட்டு இருந்தா இன்னும் வெயிட்டா இருந்திருக்கும். செந்தில்நாதன் இருந்ததுனால கட்சியோட வெயிட்டேஜ் குறைஞ்சிருச்சு அப்படிங்கிற தகவலும் வரத்தான் செய்யுது. சமூக ரீதியா பார்த்தோம் அப்படின்னா முக்கிய வேட்பாளர்கள் 4 பேருமே கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். கரூரை பொறுத்த வரைக்கும் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், தமிழ்நாட்டிலேயே அதிக வேட்பாளர்கள் களத்தில் இருக்கக்கூடிய தொகுதி karur தான். மொத்தமாக 54 பேர் போட்டி போடுறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த 4 பேருக்கு, அதாவது பிரதான கட்சிகளைச் சேர்ந்த 4 பேருக்கு இடையில தான் போட்டி இருக்குது. அந்த 4 பேருமே ஒரே சமூகத்தை சேர்ந்தவர்கள். எந்தெந்த சமூக மக்கள் இங்கே அதிகமாக இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் 30 விழுக்காடு வரைக்கும் இருக்கிறாங்க. அதே போல பட்டியலினத்தை சேர்ந்த மக்கள் 10 விழுக்காடு வரைக்கும் இருக்கிறாங்க. சிறுபான்மை மக்கள் 8லேருந்து 10 விழுக்காடு வரைக்கும் இருக்கிறாங்க. இவங்க போக நாயக்கர், நாயுடு, வன்னியர் இந்த மாதிரி இன்னும் சில சமுதாய மக்களும் karur தொகுதியில வசிக்கிறாங்க. 2019 தேர்தலை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் சார்பாக போட்டியிட்ட jothimani பெருவாரியான வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்றாங்க. அந்த தேர்தலில் அவங்க வாங்கின மொத்த வாக்குகள் 6,95,697. இரண்டாவது இடத்துல அதிமுக சார்பாக போட்டியிட்ட தம்பிதுரை வந்தாரு. அவர் வாங்கின வாக்குகள் 2,75,151. மூன்றாவது இடத்தை நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த கருப்பையா பிடிச்சாரு. அவர் வாங்கின வாக்குகள் 38,543. இதுல ஜோதிமணிக்கும் தம்பிதுரைக்குமான வித்தியாசம் ரொம்ப பெருசு. அது என்னன்னா 4,20,546 வாக்குகள். ரொம்ப ஹியூஜ் மார்ஜினா இருக்குல்ல. ஏன்னா தம்பிதுரை அதுக்கு முன்னாடி 2 முறை karur தொகுதியில ஜெயிச்சவர். 10 ஆண்டுகள் தொடர்ந்து அவருக்கு வாய்ப்பு கொடுத்தும் அவர் பெருசா தொகுதிக்கு எதுவும் செய்யல அப்படிங்கிற எண்ணத்துல தான் 2019 ஜோதிமணிக்கு மக்கள் வாய்ப்பு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனா முரண் என்னன்னா இப்ப அதே புகார் jothimani மேலையும் சொல்லப்படுது. சரி, இப்ப இந்த தேர்தல் முடிவுகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ஜோதிமணியை பொறுத்த வரைக்கும் தொகுதி மக்கள்கிட்ட கொஞ்சம் ஒரு நெகட்டிவ் இம்பாக்ட் இருந்தா கூட அது அதிக அளவுல இல்லை அப்படிங்கிறாங்க. அதே நேரத்துல சொந்த கட்சிக்காரங்க கூடயும் கூட்டணி கட்சிக்காரங்க கூடயும் ஒரு நல்ல உறவு இல்லை அப்படின்னு நான் முன்னாடியே சொன்னேன். அது ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும் அப்படிங்கிறது தான் அரசியல் விமர்சகர்கள் முன்வைக்கக்கூடிய பார்வை. இருந்தாலும் முதலமைச்சர் ஸ்டாலின் 40 தொகுதிகளையும், அதாவது தமிழ்நாடு புதுச்சேரி சேர்த்து 40 தொகுதிகளையும் நானே வேட்பாளர் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தான் நிர்வாகிகள் பணியாற்றணும். உங்க தொகுதியில வாக்குகள் குறைந்தாலோ அல்லது நம்ம கூட்டணி வேட்பாளர் தோல்வியடைந்தாலோ நீங்கள் எதிர்பார்க்காத கடும் நடவடிக்கை எடுக்கப்படும்னு எச்சரிக்கை கொடுத்திருக்கிறாரு. சிறைக்குள்ள இருந்தாலும் தொகுதி எங்கிட்ட தான் இருக்கு அப்படின்னு சொந்த கட்சிக்காரங்களுக்கே காட்ட வேண்டிய ஒரு கட்டாயத்துல Senthil Balaji இருக்கிறாரு. அதனாலையும் முதல்வரின் எச்சரிக்கையும் தாண்டி அங்க ஒரு வேகமான வேலைகளை அவர் செய்து கொண்டிருக்கிறார். அது ஜோதிமணிக்கு ஒரு பிளஸ் பாயிண்டாக இருக்கும் அப்படிங்கிறது தான் கரூர்ல நிலவக்கூடிய நிலவரமாக இருக்குது. போன முறை 4 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல jothimani ஜெயிக்கிறதுக்கு முக்கிய காரணமாக இருந்தவர் Senthil Balaji. அவரு திமுகவுக்கு வந்த பிறகு மாவட்டத்தை திமுகவின் கோட்டையாக மாற்றி வைத்திருக்கிறார் அப்படின்னு தான் அங்க இருக்கக்கூடியவங்க சொல்றாங்க. அடுத்ததாக அதிமுக வேட்பாளர் தங்கவேலை பொறுத்த வரைக்கும் MR விஜயபாஸ்கருக்கு இது ஒரு பிரஸ்டீஜியஸ் இஷ்யூவாக இருக்குது. கண்டிப்பாக நம்ம மறுபடியும் நம்ம தொகுதியை கைப்பற்றணும், அதிமுக இந்த தொகுதியில ஜெயிக்கணும், அப்பதான் கட்சிக்குள்ள நம்மளுடைய பிடி ஸ்ட்ராங்கா இருக்கும் அப்படிங்கிறதுனால அவரும் வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு. விராலிமலை தொகுதி karur நாடாளுமன்ற தொகுதிக்குள்ள வர்றதுனால அந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரான முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கரும் மிக வேகமாக வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு. ஸோ இவங்களுடைய முயற்சியின் காரணமாக தங்கவேலுக்கு ஒரு பிளஸ் பாயிண்ட் இருக்கு அப்படிங்கிறது தான் பொதுவாக இருக்கக்கூடிய பார்வை. அப்புறம் செந்தில்நாதன் ஏற்கனவே மக்கள்கிட்ட அறிமுகமானவர். அதே போல அண்ணாமலையின் சொந்த தொகுதி, இதெல்லாம் அவருடைய ப்ளஸ் பாயிண்ட்ஸாக இருக்கு. மக்களுடைய வாக்குகள் யாருக்கு அதிகமாக போகும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஜாதி ரீதியாக இங்கே வாக்குகள் வந்து இவருக்கு தான் போகும் அப்படின்னு சொல்ல முடியாத ஒரு இடத்துல தான் karur தொகுதி இருக்குது. பிரதான கட்சியைச் சேர்ந்த 4 வேட்பாளர்களும் ஒரே சமூகத்தை சேர்ந்தவர்கள். அதனால நிச்சயமாக இவங்களுக்கு தான் இந்த ஓட்டு மொத்தமாக போகும், இவங்களுக்கு தான் போகும்னு சொல்ல முடியாத ஒரு நிலைமை இருக்குது. கூட்டணின்னு பார்த்தோம்னா திமுக கூட்டணி அங்கே பலமாக இருக்குது. இன்னும் கரெக்டாக சொல்லணும்னா ஜோதிமணிக்கு ஆதரவாக திமுகவினர் முழு மூச்சா வேலை பார்த்தாலே அவங்க ஜெயிச்சிடலாம். ஆனால் போன அளவுக்கு கிடைச்ச மாதிரியான வாக்குகள்லாம் கிடைக்காது, அந்த அளவுக்கு வித்தியாசமும் வராது. இருந்தா கூட நிச்சயமாக தொகுதியை மறுபடியும் கைப்பற்றி விட முடியும் அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. அவங்க உள்ளடி வேலை பார்க்காம இருந்தா jothimani ஜெயிக்கலாம். ஒருவேளை உள்ளடி வேலை பார்த்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அது திமுகவோ காங்கிரஸோ, நிச்சயமாக ஜோதிமணியின் வெற்றி கவலைக்குரியதாக மாறிவிடும் அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை jothimani தோத்துட்டா அங்க யார் வருவா அப்படின்னா, அதிமுகவை தாண்டி இந்த இடத்துல பாஜக கொஞ்சம் முன்னாடி வர்றதா தான் பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னு சொன்னா அதிமுக வேட்பாளரை விட பாஜக வேட்பாளர் மக்களிடம் நன்கு அறிமுகமானவராக, பரிச்சயமானவராக இருக்கிறார். அண்ணாமலையோட சொந்த தொகுதி அப்படிங்கிறதுனால அந்த கட்சிக்காரங்க இன்னும் வேகமா வேலை பார்ப்பாங்க. ஸோ இதெல்லாம் செந்தில்நாதனுக்கு ஒரு அட்வான்டேஜா இருக்குது. ஒருவேளை உள்ளடி வேலை காரணமாக jothimani தோத்து போனா அந்த இடத்துக்கு செந்தில்நாதன் வரலாம். பாஜக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கு அப்படிங்கிறாங்க. அதாவது செந்தில்நாதனை பொறுத்த வரைக்கும் முதலிடத்துக்கு jothimani கூட மட்டும் மோதல, இரண்டாவது இடத்துக்கு அதிமுக கூடவும் மோதுறாரு. jothimani ஜெயிச்சுட்டா ரெண்டாவது இடத்துல பாஜக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கரூரை பொறுத்த வரைக்கும் ஒரு கணிக்க முடியாத தொகுதியாக தான் தற்போது வரை இருக்கிறது. இது எல்லாத்தையும் தாண்டி திமுக கூட்டணி அங்கு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ நம்ம லிட்டில் எட்ஜை ஜோதிமணிக்கு கொடுக்குறோம். அவங்க வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தரவுகள் சொல்லுது. என்ன நடக்குது அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.